யார் இந்த வாபுரர் தெரியுமா? புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்ற ஐயப்பனுக்கு துணையாக சிவபெருமான் தன்னுடைய 8 பூதகணங்களை அனுப்பி வைத்தார். இந்த பூதகணங்களை வழி நடத்தியவர் வாபுரர் என்று அழைக்கப்பட்டார். மகிஷியுடன் நடந்த யுத்தத்தில் ஐயப்பனுக்கு துணையாக சிவபூதகணங்கள் நின்றன. யுத்தத்தில் ஐயப்பன் வெற்றி பெற்ற பிறகு வெற்றியை கொண்டாடும் விதமாக பூதகணங்களும் வாபுரனும் வேடமணிந்து நடனமாடினர். பிறகு ஐயப்பன் புலிகளோடு அரண்மனை திரும்பும்போது காட்டின் எல்லை பகுதி வரை வழியனுப்ப வந்த வாபுரனை அழைத்து வனத்தின் எல்லையான எருமேலியிலேயே தங்கியிருக்கும்படி கூறினார் ஐயப்பன். சபரிமலைக்கு காட்டு வழியே வரும் தன்னுடைய பக்தர்களை வனவிலங்குகளிடமிருந்து பாதுகாக்கும்படி கூறினார். வாபுரனும் ஐயப்ப சுவாமியின் கட்டளையை ஏற்று அங்கேயே காவல் தெய்வமாக அமர்ந்தார். தர்மசாஸ்தா வேறில்லை, வேட்டை சாஸ்தா வேறில்லை என பந்தள மன்னனுக்கு விளக்கிய ஐயப்பன் வேட்டை சாஸ்தாவான வாபுரனுக்கு எருமேலியில் கோவில் கட்டுமாறு கூறினார். அதன்படி பந்தள மன்னன் எருமேலியில் முதலில் வாபுரனுக்கு கோவில் அமைத்தார். பிறகுதான் சபரிமலையை கட்டினார்.